மற்றும் ஒரு அண்மை செய்தி. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் முளைத்ததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மழையில் நனைந்து முளைத்த நெல் மூட்டைகள், இதனால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாததால் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததாக விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்னீஸ்வரன் வழங்க கேட்கலாம். அக்னீஸ்வரன், மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் முளைத்து சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. மதுரை மாவட்டம் கருப்பட்டி பாலகிருஷ்ணாபுரம் பகுதிகளில் மழையில் நனைந்து பல ஆயிரம் நெல் மூட்டைகள் சேதமடைந்துள்ளது. இது குறித்து அந்த பகுதி விவசாயிகள் கூறுகையில், கடந்த பத்து நாட்களாக கொள்முதல் செய்யாததால் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளது. இந்த பகுதியில் நெல் கொள்முதல் நிலையங்களை எடுத்தவர்கள் வியாபாரிகள் நெல்களை முன் முன்கூட்டியே கொள்முதல் செய்துவிட்டதால் தற்போது தாமதமாக அறுவடை செய்த விவசாயிகளின் நெல்கள் தேங்கியுள்ளதாக கூறுகின்றனர். மேலும் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த பகுதியில் நெல்கள் மூட்டைகளாக தேங்கி முளைத்தும் காணப்படுகிறது. குறிப்பாக நெல்களை பாதுகாக்க ரொம்ப சிரமப்படுவதாக கூறுகின்றனர். குடைபிடித்து நெல்களை பாதுகாக்க வேண்டிய நிலையிலும் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் எது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறுகின்றனர். மழை நீரை வெளியேற்றுவது பெரும் சிரமமாக இருப்பதாகவும் கூறுகின்றனர். அதாவது திமுகவினர் சிண்டிகேட் அமைத்து நெல் கொள்முதல் நிலையங்களில் வியாபாரிகள் நெல்களை குவித்து முன்கூட்டியே கொள்முதல் செய்து விட்டதாகவும் தற்போது விவசாயிகளின் நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி இருப்பதற்கு காரணம் எனவும் கூறுகின்றனர். ஆகையால் முறைகேடாக கொள்முதல் செய்த திமுகவினரின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். மாவட்ட நிர்வாகம் நேரில் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்து விவசாயிகளின் நெல்களை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மோனிஷா.
அக்னீஸ்வரன், தகவல்களுக்கு நன்றி.